போட்டிட்டு அம்மையப்பன் கால தொட்டு சுத்தி வந்து மாம்படத்தை வாங்கிய சாமி பின்னாளிலே வேல்முருகன் பள்ளியத்தன் காதலிச்ச கல்யாணம் குட்ட குட்ட குஞ்சவனும் குட்டிக்கிட்டு கேட்டாக்கா நாம் வேண்டும் அள்ளி கொடுப்பான் உச்சத்தில வசந்தவனும் முக்கிகளை போட்டாக்கென்மேலும் மந்திரம் போலே மன்னவன் பேரை நித்தன் சொன்னாலே உன் சங்கதியில் எல்லாம் நிம்மதி கொண்டு வாழ்ந்திடும் தன்னாலே ஒரு சூடம் சூடமேட்டி சூற காய போட்டு ஒழுங்கடம் கணபதி சாமி வருது சாமி வருது வழிய விடுங்கடா புது பாட்டு படிச்சு ஆடி குதிச்சு